அன்புள்ளம் கொண்ட நண்பர்களே, நம்ம இந்த பதிவில் வந்து ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளைக்கும் வந்து ஒவ்வொரு பல விஷயங்கள் கூடி தான் ஒன்று தீர்மானிக்கிறது. அப்படி பார்க்க போனோம்னா ஒரு நாளைக்கு உள்ள நாள், அந்த வாரம்னு சொல்றது, திதி என்னவோ, அந்த நட்சத்திரம் என்ன, யோகம் என்ன, கரணம் என்ன, இது எல்லாமா சேர்ந்துதான் அவங்க பிறக்கும்போது உள்ள அவருடைய குணாம்சத்தை வந்து நிர்ணயிக்கிறது, அவங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது. ஸோ அப்படி வந்து அப்போ அதனாலதான் ஒரே நட்சத்திரத்துல பிறந்த ரெண்டு பேருடைய குணாம்சம் கூட ஒரே மாதிரி இருக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சம் வேறுபாடுகள் இருக்கு. அந்த வேறுபாடுகளுக்கு காரணம் இது மாதிரி எல்லாமே சேர்றது. அந்த வகையில வந்து கிழமையில பிறந்தா என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதுல வந்து ஒவ்வொரு கிழமையும் பார்க்குறோம். இந்த பதிவுல ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த ஞாயிறு அப்படின்றது சூரியனுடைய ஆளுமை உள்ள நாளா இருக்கு. ஒவ்வொரு நாளைக்கும் ஆளும் கிரகம்னு பேரு. ஸோ அந்த நாள் ஃபுல்லா வந்து அந்த கிரகம் தான் ஆளுமை பண்றது. அதை வச்சுதான் அந்த நாளைக்கு வந்து அந்த கிரகத்தினுடைய பேரை கொடுத்துருக்கோம். ஞாயிறுன்னா சூரியன் அர்த்தம். ஸோ ஞாயிற்றுக்கிழமைன்னா சூரியனுடைய ஆளுமை உள்ள நாள் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். சூரியன்றது வந்து என்ன? சக்தி, ஒளி, அதிகாரம், புகழ், அந்தஸ்து, கௌரவம், இது எல்லாத்துக்கும் காரணம். ஸோ அதனால வந்து இவங்களை பொறுத்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க பொதுவா தன்னம்பிக்கை அதிகம் உள்ளவங்களா இருப்பாங்க, மற்றவங்களை செயல்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்பா மேல பிரியமாவோ இல்லை அப்பாவுடைய உதவி வேண்டியோ இருப்பாங்க. நல்லா எல்லாத்தையும் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், நம்ம தான் டாப்பா வரணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆளுமையினுடைய ஆசை இருக்கும் அவங்கள்ட்ட. அதனால வந்து தானாவே படிச்சு தன்னை தான் யோசிச்சு தன்னுடைய வாழ்க்கையை தன்னாவே வந்து தன்னாலேயே சரி பண்ணிக்குவாங்க. இதெல்லாம் உங்களுடைய அடையாளம். சில நேரங்கள்ல இது மாதிரிலாம் பண்ணும்பொழுது என்னன்னா, சில நேரங்கள்ல வந்து இவங்களை ஈகோயிஸ்டிக்கா தோணும். இவங்க சொல்றதை மற்றவங்க கேட்காட்டினா உங்களுக்கு கோவம் வந்துடும். அப்போ வந்து ஈகோயிஸ்டிக்கா தெரியும். அதனால அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா மற்றவங்களை வந்து திட்டும்போது கேவலமா திட்டிடுவாங்க. அவங்கள வந்து அவங்களுடைய மதிப்பை குறைச்சி பேசிடுவாங்க. அப்ப இவங்க மதிப்பு இல்லாத மாதிரியும் அவங்க மதிப்பு கம்மியான மாதிரியும் தெரியல, ஈகோ பிரச்சனைகள் வரும். அது மாதிரி வந்து வெளியிலேருந்து இவங்க மாதிரி பலாப்பழம் மாதிரி வெளியிலேருந்து இவங்க கொடுமையா தெரிஞ்சா கூட அதெல்லாம் உள்ளுக்குள்ள வந்து நிஜமாவே ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து அப்பாவோட உள்ள உறவு இருக்கு இல்லையா, அது வந்து இவங்க வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கும். அது மாதிரி வந்து அப்பாவுக்கு அப்புறம் இவங்களுக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய விஷயமும் இருக்கு. அதனால அப்பாவுக்கு அப்புறம் சொத்து கிடைக்கும், இல்லை அப்பாவுடைய கௌரவம் கிடைக்கும், இல்லை குடும்பத்தினுடைய கௌரவம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து இவங்களுக்குள்ள அதிர்ஷ்டங்களா இருக்கும்.
இவங்களுடைய உரிமைகளை வந்து இவங்க விடாம கேட்டு வாங்குறதுல ரொம்ப முக்கியமான பங்கு உங்கள்கிட்ட இருக்கும். அதனால உரிமைகளை விட மாட்டாங்க, மரியாதையை விட்டு கொடுக்க மாட்டாங்க, தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. நல்ல நண்பர்கள் வந்து உங்களுக்கு இருப்பாங்கன்ற அதே டயத்துல உங்களை எதிர்ப்பானவங்களும் இருப்பாங்க. நான் சொன்னேன் இல்லையா, மற்றவங்கள்ட்ட ஈகோஸ்டிக் அப்படின்றதுனால மற்றவங்கள்ட்ட இருந்து எதிர்ப்பும் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இப்போ இவங்க பக்கத்துல இருக்கிறவங்களாம் வந்து இவங்க மேல ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் வச்சுக்கிற அளவுக்கு தான் அவங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாமே இருக்கும். அதனால எல்லாமே வந்து ரெஸ்பான்சிபிலிட்டியை ஃபீல் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. பொறுப்புணர்வு நிறையா இருக்கும் இவங்களுக்கு. பொதுவாக வந்து இவங்க அரசியல்லையோ இல்லை வந்து ஒரு அலுவலகத்தில் நிர்வாகியாகவோ இல்லை அதிகாரம் உள்ள பதவிகளில் இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம். கவர்மெண்ட்லேயோ இல்லை இராணுவத்திலேயோ இல்லை காவல்துறையோ இருக்கிறவங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகாரம் செலுத்தக்கூடிய ஒரு பதவிகளாக இருக்கிறதுனால அதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஒரு பிஸ்னஸில் இருந்தால் அதில் சிஇஓவாக இருப்பாங்க, இல்லாட்டினா ஆஃபீஸராக இருப்பாங்க, இல்லாட்டினா டெக் ஹெட்டாக இருப்பாங்க. அதுக்குள்ளே ஹெட் போஸ்ட்டுக்கு வர்றதுக்கு, தலைமை பதவிக்கு வர்றதுக்கு துடிப்பு உள்ளவங்களா இருப்பாங்க. சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணால் கூட இவங்க நிச்சயமாக வெற்றி அடைவாங்க. பொதுவாக வந்து எல்லாத்துக்கும் கைடன்ஸ் கொடுக்கறது, நிர்வாகம் நிர்வகிக்கிறது அப்படின்ற அந்த மாதிரியான விஷயம், மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயத்துலையும் இவங்க வந்து நல்லா சிறப்பாக இருக்கும் இவங்களுக்கு. பொதுவாக வந்து காலம்பர சூரிய உதிக்கிறதுக்கு முன்னால் எழுந்து சூரியனை பார்த்து சூரிய வழிபாடு பண்ணுறது நல்லது. ஓம் ராம் ரீம் ரூம் சூர்யா நமஹ அப்படின்னு சொல்லி டெய்லி 27 முறை சொல்றது உங்களுக்கு நல்லது. அது மாதிரி சூரியனுக்கு அதிதேவதை யாருன்னு பார்த்தா சிவன். ஸோ சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்கறது, மாசத்துக்கு ஒரு தரமான இவங்க நட்சத்திரம் வர அன்னைக்கு சிவபெருமானுக்கு வந்து அபிஷேகம் பண்றது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ பொதுவாக வந்து சூரியன் கோயில் இருக்குன்னு சொல்லுவாங்க, சூரியனார் கோயில் இருக்கு, பருதியப்பர் கோயில் இருக்கு. அங்கெல்லாம் போய் சூரியனுக்கு வந்து சந்தன காப்பு சாத்தி அதுல வந்து வழிபடுறது ரொம்ப நல்லது. அது மாதிரி வந்து கையை இப்படி வச்சுன்னு சூரியனை பார்க்கறதுக்கு உண்டு. இப்படி கையை வச்சுன்னு எல்லாத்தையும் இது பண்ணி இந்த ஓட்ட வழியா பார்ப்போம். அது மாதிரி சூரியனை பார்க்கறது வந்து நல்லது. அது மாதிரி சிவப்பு தாமரை, சிவப்பு கலர்ல இருக்கக்கூடிய பழங்கள்லாம் சூரியனுக்கு நிவேதனம் பண்ணலாம். இவங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தா சூரியன், சூரிய நாராயண, சாயா சம்யா சமேத சூரியநாராயணமூர்த்தி நமஹ அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து சூரிய நாராயணனை வணங்கலாம். அது மாதிரி சிவபெருமானை வணங்கலாம், குருதட்சிணாமூர்த்தியை வணங்கலாம், திருச்செந்தூர் முருகனை வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. எங்க சிவன் கோயில் இருந்தாலும் சிவன் கோயிலில் போய் வணங்குறது ரொம்ப நல்லது. பொதுவாக இவங்க வந்து வெள்ளரிக்காய், தக்காளி, பீட்ரூட்டு, கேரட் இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி உணவுகள் வந்து இவங்களுக்கு ரொம்ப நல்லா ஒத்து போகும் வயிற்றுக்கு. அது மாதிரி சூடான உணவுகள் சாப்பிடக்கூடாது. உப்பும் எண்ணெயும், எண்ணெய் உப்பெல்லாம் உப்பு அதிகமாக போட்டுக்கூடாது. எண்ணெய் வந்து அதிகம் உள்ள உணவுகளை சாப்பிடாம இருக்கிறது நல்லது.
பொதுவாக மாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறது, காக்காய்க்கு வந்து போய் சாதம் வைக்கிறது, அது மாதிரி வந்து நாய்களுக்கு வந்து ராத்திரி நேரத்தில் நாய்களுக்கு உங்களால் முடிஞ்ச உணவு வாங்கி போடுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லது. பொதுவாக வந்து மன அழுத்தம் தான் உங்களுக்கு வரக்கூடிய முக்கியமான பிரச்சனைகளாக இருக்கும். அதனால் வந்து யோகா, தியானம், சூரிய நமஸ்காரம் இதெல்லாம் வந்து பண்ணாங்கனாலே உங்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாக இவங்க வந்து சூரியனுக்கு உள்ளது வந்து மாணிக்கக்கல் அப்படின்னு சொல்லுவோம், ரூபி. அந்த மாணிக்கக்கல்லை வந்து இவங்க வெள்ளியிலேயோ தங்கத்திலேயோ பண்ணி போட்டுக்கலாம். அது ஞாயிற்றுக்கிழமை போடுறது நல்லது. பொதுவாக இந்த மாதிரி கல் ரத்தினங்கள் போடுறதுக்கு முன்னால் ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் காமிச்சு இப்போ நடக்கூடிய தசாபுத்திகள், அவங்க ஜாதகத்துல சூரியன் நல்ல பொசிஷன்ல இருக்கா, இப்படியெல்லாம் பார்த்துட்டு அந்த கல் போடுறது நல்லது. நான் வந்து இப்போ ஜென்ரலாக தான் சொல்றேன். இந்த கல் அணியும் போது நீங்க ஒரு முறை ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா பண்ணிக்கிறது நல்லது. இது வந்து அந்த மாதிரி மாணிக்கம் ஆச்சு, சூரியன் நல்லா இருந்து மாணிக்க கல் போட்டீங்கன்னா உங்களுக்கு உரிமை, புகழ், தலைமை போஸ்ட் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். பொதுவாக வந்து எதையுமே வந்து ஈகோவா வெளியே தெரியாத மாதிரி தான் தான் அப்படின்னு சொல்லி இல்லாம எல்லாரையும் சமமா நடத்தக்கூடிய அந்த மாதிரியான நடைமுறைகளை கொஞ்சம் பக்குவமா வச்சுக்கணும். அது மாதிரி அதிகாரம் மட்டும் இருக்கலாம், அதுக்காக அதிகாரமா நடந்துக்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா? எல்லாரையும் சமமா நடத்துறது நல்லது. அதுக்காக சொல்ல வந்தேன். இவங்க அப்பாவோட ஆசீர்வாதம் வந்து இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க ஆசீர்வாதம் இருந்தா இவங்க வாழ்க்கையில் நல்லா முன்னேற முடியும். வாரத்துல ஒரு நாளைக்கான சூரிய நமஸ்காரம் பண்றது நல்லது. எப்பவுமே தன்னம்பிக்கையோட செயல்படணும். என்னால எல்லாம் முடியும், எதையும் செய்யலாம். ஆனா எதையும் செய்யலான்றது தன்னம்பிக்கை உடனே செய்ய முடியாது இல்லையா? அதுக்குவே நம்மளை எக்யூப் பண்ணிக்கணும். ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னால நமக்கு வந்து அதுக்கு தகுதி ஆக்கிக்கணும். அப்ப எக்யூப் பண்ணிக்கணும். இதை எக்யூப் பண்ணிக்கணும். எக்யூப் பண்ணிட்டா நான் அதை செஞ்சிருவேன், இது மாதிரி இப்படி பண்ணி அதை நான் செஞ்சிருவேன் அப்படின்றத, அது எதை நினைச்சோன்னா அதை அடைஞ்சிருவேன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மாதிரி தன்னம்பிக்கையை வளர்த்துக்கணும். தன்னம்பிக்கை அவங்க ஒரு காலம் இழக்கக்கூடாது. தன்னம்பிக்கை இழந்தாங்கன்னா அவங்க வந்து வாழ்க்கையில ரொம்ப வெற்றி அடைய முடியாத ஒரு கண்டக்ட் உண்டாயிரும். ஸோ அதனால இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டாலே பொதுவாக வந்து உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையில பிறந்த அனைவருக்கும் உங்களுடைய வாழ்க்கை மிக நல்ல அருமையா இருக்கும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அனைவரும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.